வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, சுரக்காயும் தட்டைப்பயிறு போட்டு குழம்பு வைக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. அதுக்கு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க வாங்க. சட்டி வச்சாச்சுங்க. ஆயில் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. இந்த செய்முறையில் ஒரு நாளைக்கு செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. வெடிச்சிருச்சுங்க. பூண்டு போட்டுக்கலாம். ஏன்னா தட்டைப்பயிறுங்க, தட்டைப்பயிறு போடுறதுனால பூண்டு போட்டுக்கலாம். தட்டைப்பயிறு கேஸ் ட்ரபிள்னு சொல்கிறாங்க, இல்லைங்க, அதில் சத்து இருக்குதுங்க, நிறைய சத்து இருக்குது. நம்ம அந்த பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். நான் என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இது வச்சிருந்து சூடு பண்ணி 2 நாளைக்கு 3 நாளைக்கு சாப்பிட்டா கூட டேஸ்ட்டாக இருக்குங்க. மண் சட்டியிலலாம் வச்சிடுறோம், செம டேஸ்ட்டு. நம்மக்கிட்ட மற்ற குழம்பு நான் சிக்கனு மீனுக்கு மண் சட்டி வச்சுருக்குறேங்க. மற்ற குழம்புகளுக்கு இந்த மாதிரி சட்டியில் வச்சுக்கிறது. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க, போதுங்க வணங்கினது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அடுத்து 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா வணங்கிடுச்சு. ஒரு 50 வெங்காயங்க, சின்ன வெங்காயம், 150 தக்காளிங்க. தக்காளி கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். 50 சின்ன வெங்காயம், 150 தக்காளி போட்டு மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு சுற்றி விட்டுக்கோங்க. கட் பண்ணி போடுறதால கட் பண்ணி போடுற அளவு தான் இருக்கும். பாருங்க, ஒரு ரெண்டு சுற்று விட்டாலே போதும். பார்த்தீங்களா, அது அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி, இந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி. நல்லா இருக்கும் மக்களை, எல்லோரும் ட்ரை பண்ணுங்க.
நல்லா வணக்குங்க. தக்காளி கூட கொஞ்சம் இருந்தால் நல்லா கடா சூப்பராக இருக்குங்க. அந்த பருப்புக்கு இந்த சுரக்காவுக்கு சூப்பராக இருக்கும். எதுவுமே வேண்டாம், அப்படியே போட்டு பிசைஞ்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெங்காயத்தையும் தக்காளியும் சும்மா லைட்டாக ஓட்டி விடுங்க. ரொம்ப ஓட்ட வேண்டாம், ரொம்ப அப்படியே கட் பண்ணியும் போடாதீங்க. பாருங்க, நல்லா வணங்கிருச்சு. சுரக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு தொளி எடுத்து இந்த நல்லா பெருசு பெருசாக போட்டுக்கோங்க, சீக்கிரம் வெந்துடும். இந்த அளவில் நம்ம குழம்பா சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, பொரியல்னா சிறுசாக கட் பண்ணிக்கலாம். நம்ம குழம்பா சாப்பிட்றோம், அதனால் கொஞ்சம் பெருசாக துண்டு போட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து குழம்பு போடுங்க. நீங்கள் என்ன குழம்பு பொடி யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் போட்டு நான் போட்டுக்கிறேன். எங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால 3 ஸ்பூன், டீஸ்பூனுக்கு 3 ஸ்பூன். குக்கரில் தட்டைப்பயிரை ஒரு 3 விசில் வேக விட்டுக்கிறேங்க. வெந்துருச்சு, நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா. ஏன்னா அது சுரக்காய் சீக்கிரம் வந்துருங்க. அதனால் நம்ம இது 3 விசில் விட்டுட்டு தாங்க வைக்கணும். சரி, இதை போட்டுக்கலாங்க. இதை போட்டு அப்படியே வேகட்டுங்க. சூப்பராக நல்லா இருக்குங்க. அடுத்து உப்புங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவில் உப்பு போட்டுக்கோங்க.
மஞ்சத்தூளுங்க. வேகட்டுங்க, சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவில் தண்ணி ஓரளவு வச்சுக்கோங்க தண்ணி. இது நீங்கள் ஒரு தடவை வச்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் தெரியாதவங்க ஒரு தடவை வச்சு சாப்பிட்டாலும் திருப்பி இந்த மெத்தேடில் இந்த குழம்பு விட மாட்டோம். நல்லா வந்துருச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஓரளவு இந்த அளவு ஊற்றி சாப்பிட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். சரி, பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சுரக்காய் தட்டைப்பயிறு போட்ட குழம்பு ரெடிங்க. நல்லா கொஞ்சம் கட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா 2 நாள் 3 நாளைக்கு நீங்கள் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த செய்முறையில் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. இங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது மக்களே. இந்த செய்முறையில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் மக்களே. காய் சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? அதனால தான் சொன்னேன் நான். பருப்புக்கு ஒரு 2 விசில் விட்டுட்டு காயை வெட்டி போட்டு மசாலாலாம் வெட்டி போட்டு செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆயிரும் மக்களே. சாப்பிட்டு பார்க்கலாம் மக்களே, சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும் மக்களே. நம்ம சேனலை மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.